அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அவசரத்தில் அண்டாவில் கையை விட்டாலும் விட முடியாது. இது அழகான ஒரு பழமொழி. இதில் விட முடியாது, அண்டா இவையெல்லாம் தமிழ் சொற்கள். பேச்சு வழக்கிலே நாம் பயன்படுத்துகின்றோம் வெவ்வேறு வகையில். சரி, இதில் அவசரம் என்ற அந்த வடசொல் எவ்வாறு தமிழானது? அவசரத்தில் அண்டாவில் கைவிட்டாலும் விட முடியாது. சரிதான். இங்கே அண்டா என்ற அந்த சொல்லினுடைய பொருள் என்ன? அண்டா என்பது அகன்ற ஒரு குடுவை, அகன்ற குவளை, இந்த பொருள்களிலே அங்கே வழங்கப்படுகிறது. பார்த்திருப்போம். அண்டம், அண்டம் என்பது விரிந்த ஒன்று. அவசரம், அவசரம் என்ற அந்த வட சொல்லிற்கான தமிழ் சொற்கள் என்னென்ன இருக்கின்றன பார்ப்போம். பதபதைப்பு, பரபரப்பு, விரைவு, சுருக்கம் இவையெல்லாம் அவசரம் என்ற அந்த வட சொல்லிற்கான தமிழ் சொற்களாகும். அடுத்ததாக மற்றொரு சொல் பார்ப்போம். நீங்கள் அவசியம் இந்த திருமணத்திற்கு வந்தே ஆக வேண்டும். நீங்கள் இருவரும் இந்த திருமணத்திற்கு அவசியம் வந்தே ஆக வேண்டும். நான் அவசியம் வரத்தான் வேண்டுமா? இவ்வாறு சில சொற்றொடர்களை நாம் அவசியம் அவசியம் என்ற அந்த வட சொல்லை பயன்படுத்தி அமைத்து வருகின்றோம். இந்த அவசியம் என்ற வட சொல்லிற்கான தமிழ் சொற்கள் என்னென்ன பார்ப்போமா? முதன்மை, கட்டாயம், இன்றியமையாமை. இவ்வாறு அழகான தமிழ் சொற்கள் இருக்க நாம் இன்றும் அவசியம், அவசரம் என்ற சொற்றொடர்களை, அந்த சொற்களை தமிழிலே பயன்படுத்தி வருகின்றோம். எனவே இனியேனும் அந்த சொற்களை தவிர்த்து அவசரம், அவசியம் என்ற அந்த வட சொற்களுக்கு மாற்றாக தமிழிலே உள்ள சொற்களை பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.